யுவராணி, கேரளா வயநாடு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கேரளா வயநாடுல தொடர்ந்து 2 மாதங்களாகவே தொடர்ந்து கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவை எட்டியதுனால கர்நாடகா மாநிலத்திலிருந்து தண்ணீர் தமிழகத்துக்கு திறந்துள்ளனர். கிருஷ்ணசாகர் அணையிலிருந்து 1,70,000 கனஅடியும் கபினி அணையிலிருந்து 50,000 கனஅடியும் மொத்தமாக 2,20,000 கனஅடி தண்ணீர் தமிழகத்துக்கு திறந்துள்ளனர். இது கடந்த 3 தினத்துக்கு முன்பாக திறக்கப்பட்ட தண்ணீர் தற்போது ஒகேனக்கல் பகுதிக்கு நீர்வரத்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஒரு வருட காலமாகவே நீரின்றி வறண்டு போய் பாறை திட்டுகளாக காட்சியளித்த நிலையில தற்போது வெள்ளம் சூழ்ந்து ஒரு கடல் போல் காட்சியளிக்கிறதை தற்போது பார்க்க முடியும். தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியிலும் கனமழை பெய்து வருவதால தமிழக பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து மேலும் 3 லட்சம் கனஅடி தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கேரளா, வயநாடு, குடகு, மைசூர், மாண்டியா பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் டி சாந்தி அவர்கள் பரிசல் நீக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்குவதற்கும் 17வது நாளாக தடை விதித்துள்ளது. மேலும் ஓட்டமலை பகுதியில வெள்ளம் சூழ்ந்ததுனால கரையோரம் இருக்கிற பகுதியில தொடர்ந்து வெள்ளம் சூழ்ந்ததுனால கொஞ்சம் இது பெற்றுள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் பரிசல் நீக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் மேலும் தடை விதித்துள்ளது. இந்த தண்ணீரானது இந்த மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யுவராணி.